பொன்னார் திருவர்களே போற்றி போற்றி. ஆடல் வல்லானின் ஐந்தாவது முகமாகிய மகா சதாசிவ வடிவத்தை பற்றி பார்க்க இருக்கின்றோம். முழு முதல் கடவுளான சிவபெருமான் அளவிலா ஆற்றலை கொண்டு சைவ ஆகம அடிப்படையிலே தத்துவங்களுக்கு புலப்படாத மகா சதாசிவமூர்த்தியை கோயிலில் 25 திருமுகங்களை கொண்டிருக்கும். அந்த ஒவ்வொன்றிலும் 5 திருவடிவங்களை கொண்டிருக்கும். 25 வடிவங்களை கொண்ட மகா சதாசிவமூர்த்திக்கு முதல்ல ஒரு 9 தலை இருக்கும், அடுத்து ஒரு 7 தலை இருக்கும், அடுத்து ஒரு 5 தலை இருக்கும், அடுத்து ஒரு 3 தலை இருக்கும், அடுத்து ஒரு தலை இருக்கும். இப்படி 25 முக வடிவங்களையும் 50 திருக்கைகளையும் கொண்ட உருவத்தில் தான் மகா சதாசிவ வடிவம் இருக்கும். இந்த வடிவம் பொதுவாக சிவாலயங்கள் காண்பது அறிவது. கோபுரங்களில் ஏதோ சும்மா சுதை வடிவில் செஞ்சு வச்சிருப்பாங்க. மகா சதாசிவருடைய ரூபம் 25 கை, 25 முகம், 50 கைன்னு நம்ம சொன்னோம். ஆனால் அப்படி கிடையாது. அது எண்ணிலடங்காத கைகளை கொண்டதும் எண்ணிலடங்காத முகங்களை கொண்டதும். இந்த உலகத்தில் இருக்க ஒட்டுமொத்த ஜீவராசியினுடைய முகமும் மகா சதாசிவ ரூபத்தில் தான் அடங்கும். தூய்மையின் சிகரமாக விளங்குவது மகா சதாசிவ மூர்த்தி. அது வந்து கைலாசத்தில் இருந்து கொண்டு உலகில் உள்ள எல்லா ஜீவராசிகளும் அருள் புரிவார்னு ஸ்கந்த புராணத்தில் கூறப்படுகிறது. இதே இது தத்துவநிதிங்கிற நூலில் பார்த்தீங்கன்னா மகா சதாசிவரை மகா கைலாசமூர்த்தி என்ற பெயரிலேயே அது விளக்கி கூறுகிறது. மகா சதாசிவமூர்த்தி 25 முகங்களுடன் 50 கைகளை கொண்டவர்னு சொன்னேன். சரியா? இது கைல மேலே மேலிருந்த தாமரை மலர் மேல் எண்ணற்ற சூரியர்களிடம் காணப்படும் பேரொளியை உடையவராய். அது அந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஒரு ஒளி இருக்கு இல்லையா, ஒளி சூரியன் வந்தால் தான் ஒரு பிரகாசம். அதே போல் ஒவ்வொரு ஜீவராசிக்கும் ஒரு கண் திறந்து பார்த்தா ஒரு ஒளி தெரிஞ்சாதான் மகிழ்ச்சி இருக்கு. அந்த மாதிரி இந்த மகா சதாசிவமூர்த்தி தான் இந்த உலகத்துக்கே ஒளி கொடுக்கிறவராய், நல்ல திருநீர் பூசி பாம்பை பூநூலை அடிந்தவராய். சரியா? யக்ஞோபவீதம், அது நாக யக்ஞோபவீதம் அப்படின்னா பாம்பை பூநூலை அணிஞ்சவரா, ஒவ்வொரு முகத்திலும் 3 கண்கள் விளங்க. சிங்காசன இருபத்துல அப்படின்னா சிங்கத்து மேலே தான் அமர்ந்திருப்பார். இவருக்கு 50 திருக்கைகள் இருக்கும். அந்த 50 திருக்கைகள் இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் 50ல பல திருக்கைகள், இப்போ 50 திருக்கைகள்னு சொல்றாங்க. அதில் வலது கையில ஒரு 25 ஆயுதங்கள், இடது கையில 25 ஆயுதங்கள். அதில் வலது கையில என்னென்ன ஆயுதங்கள் இருக்குன்னா அபயம் இருக்கும், ரெண்டாவது சக்கரம் இருக்கும், சூலம் இருக்கும், உளி இருக்கும், அம்பு இருக்கும், கதை இருக்கும், தாமரை இருக்கும், கத்தி இருக்கும், தோமரை இருக்கும், சத்தி இருக்கும், பிராசம் இருக்கும், பரசு இருக்கும், பாம்பு இருக்கும், கலப்பை இருக்கும், அங்குசம், அக்கமாலை, சுரியை அப்படின்னு ஒரு சிறிய கத்தி, கொடி, தண்டம், வஜ்ரம், குந்தம், அஸ்திகம்ஸ்டம், ரம்பம், பிண்டி, பாலம், இந்த 25 வலது கையோட ஆயுதங்கள். இடது கையில் பார்த்தீங்கன்னா வரதம், வில், மான், சங்கம், கேடயம், பாசம், கோடரி, முத்தகம், உடுக்கை, மணி, சுவடி, உருத்திர வீணை, கபாலம், முண்டம், கட்வாங்கம், புசுண்டி, பரிகம், பலகை, பட்டசம், பிரம்பு, கமண்டலம், அனல், கத்தரிக்கோல், உலக்கை, மயில் தோகை. இடது கையில் பார்த்தீங்கன்னா இப்படி 25 ஆயுதங்கள் இருக்கும். மகா சதாசிவரை நம்ம கணக்கிட்டு உரைத்தற்கு முடியாது. ஏன்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த உலகத்தில் உள்ள ஒட்டுமொத்த ஜீவராசிகளுடைய திருமுகங்களும் அந்த மகா சதாசிவருடைய திருமுகங்கள். இந்த உலகத்தில் என்னென்ன ஆயுதங்கள் இருக்கோ எல்லா ஆயுதங்களும் மகா சதாசிவர்கிட்ட இருக்கும். இதை சொல்லணும்னா நம்ம விஸ்வரூப தரிசனம், அதில் பார்த்தீங்கன்னா எல்லா முகங்களும் இருக்கும். அங்கே அர்ஜுனோட முகம் கூட இருக்கும். அர்ஜுனன் கையில் இருக்கக்கூடிய வில்லாயுதம் கூட நம்ம பரந்தாமன் கையில் இருக்கும். அந்த மாதிரி ஒரு மிக இந்த உலகத்தில் இருக்க எல்லா முகங்களையும் கொண்ட சதாசிவ வடிவம் தான் மகா சதாசிவ வடிவம். இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா சிவபராக்கிரமங்கிற நூலில் இது தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. மகா சதாசிவர் சுதை வடிவில் எங்கெங்கே இருக்கிறன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில், சுந்தரேஸ்வரர் கோயிலில், அங்கயற்கண்ணி அம்மை கிழக்கு முதல் கோபுரத்தில் மகா சதாசிவ வடிவம் காணப்படுகிறது. காஞ்சிபுரத்தில் கரகரேஸ்வரர் ஆலயத்தில் விமானத்தில் இருக்கு. வைத்தீஸ்வரன் கோயிலில் மேல கோபுரத்தில் தென்புறத்தில் தில்லையில் மேல கோபுரத்தில் தென்பக்கத்துலேயும் மகா சதாசிவ வடிவம் இந்த சுதை வடிவில். அப்படின்னா நம்ம சும்மா பூஜை இல்லாமல் சுதை வடிவம்னா பூஜை இருக்காது, சும்மா ஒரு தோற்றத்துக்கு. இப்போ நீங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் வாழ்வச்ச கோஷ்டம்னு ஒரு கோயில் இருக்குது. அங்கே போனீங்கன்னா மகிஷாசுர மர்த்தினி அம்மன், மகிஷாசுர மர்த்தினி அம்மன், வேற எந்த சாமியும் இருக்காது. மகிஷாசுர மர்த்தினி ஒன்லி மகிஷாசுர மர்த்தினி. பின்பக்கம் அந்த நாகர் இருக்கும், நாகர் அவ்வளோதான். முன்ன வேற எல்லா சாமியுமே தூணில் இருக்கும். ஒரே ஒரு சாமிக்கு தான் பூஜை. ஆயில் இல்லைன்னா நாகருக்கு பூஜை அல்லாமல் தினசரி நித்திய பூஜை அந்த மகிஷாசுர மர்த்தினி மட்டும்தான். அப்படின்னா எருமை தலைக்கு மேலே அம்மா ஒரு 6 அடி ஹைட்டில் நிற்கிற மாதிரி மகிஷாசுர மர்த்தினி. பழைய காலத்தில் பஞ்சபாண்டவர்கள் அந்த ஆயுதங்களை இங்கே பூஜை வச்சு எடுத்து போனதாட்டு ஒரு சாஸ்திரம் இருக்குது, அது ஒரு வரலாறு இருக்குது. அதே போல் அரசர்களும் திருவாங்கூர் மன்னன் இந்த அம்மன்ட்ட ஆயுதங்களை எல்லாம் வச்சு பூஜை பண்ணி எடுத்து ஜெயிச்சதாக இருக்குது. அதனால அந்த இடத்துக்கு வாழ் வச்ச கோஷ்டம் அப்படிங்கிற பேரும் இருக்குது. அந்த கோயிலை பார்த்தீங்கன்னா, எதுக்கு சொல்ல வந்தேன்னா, அந்த கோயிலை பார்த்தீங்கன்னா சிற்பங்களெல்லாம் அவ்வளவு தூண்லேயும் அருமையாக கொடுத்துருப்பாங்க. காலபைரவருடைய இது ஒரு தோட்டமாக இருக்கட்டும், வீரபத்திரருடைய தோட்டமாக இருக்கட்டும், மகா காளியுடைய தோட்டமாக இருக்கட்டும், நடராஜருடைய தோட்டமாக இருக்கட்டும். ஆனால் எல்லா சாமியுமே ஏதேசம் அந்த நம்ம தூண் தாங்கி நிற்கிற மண்டபங்களை தாங்கி நிற்கிற தூண் அதில் கொடுத்துருவாங்க. அருமையாக இருக்கும். பிள்ளையாருக்கு கூட அந்த தூணில் தான் வழிபாடு.
அங்கே பூஜையே கிடையாது. அந்த மாதிரி மகா சதாசிவர் அதிகமாக அநேகமாக கோயிலில் பூஜிக்கப்படாது. ஆனால் இந்த மாதிரி சுதை வடிவில் நம்ம காட்சிக்காக வைக்கப்பட்டிருக்கோம். இதை திருவிசைப்பா அப்படிங்கிற நூலில் ஒரு பாட்டாக பாடியிருப்பாங்க. எண்ணில் பல்கோடி சேவடி முடிகள், எண்ணில் பல்கோடி தின்தோள்கள், எண்ணில் பல்கோடி திருவுருவநாமம் ஏர்கொள் முக்கண் முகம் இயல்பும், எண்ணில் பல்கோடி எல்லைக்கு பாலாய் நின்றை நூற்றனத்தார் ஏத்தும், எண்ணில் பல்கோடி குணத்தார் ஏர்வீழி இவர் நம்மை ஆளுடையாரே இப்படின்னு ஈசனை பற்றி அருமையாக திருவிசைப்பா நூலில் குறிப்பிடப்பட்டிருக்கும். அன்பர்களே, இன்றைய கிருஷ்ணருடைய பயணம்ங்கிற பாகத்தில் ஈசனுடைய மகா சதாசிவ வடிவத்தை பற்றி பார்த்துருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் அடுத்த வடிவத்தை பற்றி பார்ப்போம். கிருஷ்ண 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 கோவிந்த கோவிந்த கோவிந்தா.